பால் கேட்குற வரவும்.
பால் வேணுமா?
என்னது? பாவக்காய் வதியா? இது அப்படியே வை. பாவக்காய் வேணும், நாலு சரி போட்டு விட்டுருங்க.
ஐயோ,
அம்மா, நான்
நீ வராத அப்போ. ஊத்தெல்லாம் விட மாட்டோமே. ம்.
நான் எடுத்துக்கிறேன்.
ஹாய்.
எங்கட கடப்பாரு கொண்டா
நானும் வரேன்.
கொண்டாகண்ணி கடப்பாரு கொண்டாகண்ணி.
அம்மா இங்க கொய்யா செடி இங்க நட்டுனீங்கன்னா வ- அந்த பக்கம் வராதா?
எலுமிச்சை செடி இருக்குனாடுற.
செவுத்துக்கு அந்த பக்கம்
அது எலுமிச்சை செடி கொய்யா செடிங்களா?
செடி
எலுமிச்சஞ்செடியா?
கொய்யா செடி இப்படி கிழக்கு
மா கொய்யா செடி இந்த பக்கமே வச்சுக்கலாமா?
சரி, இந்த பாப்பா கிட்ட விடு பாப்பா.
அப்பதாம்மா நல்லா இருக்கும். அந்த பக்கம் வருமா நல்லா இருக்குமா?
இந்த காயத்தை கழிச்சு இதை
வீசுமா.
ஆமாங்க, வேணா அப்படி வச்சுக்கலாமா? கொய்யா செடி வச்சு வச்சுட்டு நல்லா வந்துருங்க.
அப்புறம் இங்க இருந்தே கொய்யா பழம் எல்லாம் போ இது பண்ணலாம்.
அந்த
இது எலுமிச்சை செடி
பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாம் நல்லா வ வருதுல்ல.
சரி வெய்ய கொய்யா சரி, அது தலை வருவார் வெட்டிக்கால தூரம் வர வேறு
கொய்யா செடியை வச்சிருங்க, நல்லா வரும் அந்த பக்கம்.
இந்த கவர் கிழிச்சு வைக்கிறதா?
என்னம்மா?
ம்,
ஆமாம்,
கவரா?
கொண்டா.
வச்சுட்டு கிழிச்சு அடியை கிழிச்சு வந்து தண்ணி ஊற்றிக்கொள்ளான்னு
கவரை கிழிச்சிட்டு தான் வைக்கணும்.
செடி பேர் என்னது?
எலுமிச்சை செடி எலுமிச்சை.
அது எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சக்காயா.
ஆ சரி, கல் தள்ளியா
அது சிசர்ல ஃபர்ஸ்ட் கட் பண்ணாதான்
தள்ளி
நான் சொன்னேன் இல்லடா,
வரும்.
போய் அறுபது
போய் எடுத்துட்டு வா. மண்ணு பொரிஞ்சு பொரியாம அப்படியே வைக்கணும். ஓடு எடுத்துட்டு ஓடியா.
ஆமா,
எதுவும் அறுபது அறுபது இருபாப்பா எதுக்காக முள்ளு ஏறி
செப்பல் போட்டு வந்துருக்கலாம்ல.
இந்தாமா.
அது வேறு அந்த செய்ய வச்சு விட இருக்கு மண்ணால் வச்சு போயிட்டு வந்தேன்.
நான் ஒரு டைம் கையில புடிச்சு நான் தான் வைப்பேன்.
சரி பிடிக்க இருக்க எடுத்து கொடுக்கணும். இந்தா
காய்க்க
குடு பாட்டி, நானே வைக்கிறேன்.
நீயே வைக்கல. இந்தாடா
அதே மண்ணு சுற்றி தள்ளி வச்சுட்டு நேரம் வச்சுட்டு இப்படி மண் சைடில் எல்லாம் முக்கா தரப்பு தள்ளி ஒரு பத்து தண்ணி லேசாக விட்டு வச்சு லேசாக வேகமாக தள்ளி வைக்கணும்.
வெய்
கொல கொல அப்படியே கொல கொல விட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வரணும். போதும் போதும்
பிளேடு எங்க பாட்டி? நான் இதை அறுக்கிறேன்.
எல்லாம் அது தண்ணி ஊற்றி விட்டு லேசாக இருக்கு. அப்படியே சேருமா பின்னாடி பார்த்து அந்த சைடு தள்ளி
பிளேடு எங்க பாட்டி? கொண்டா பாப்பாதிய அறுக்கிறது கொண்டா
இங்கே விட்டுடலாமாடா
என்ற செடி நான் தான் இருப்பேன்.
விட்ற
என்ற செடி பாட்டி தான் இருக்கும்.
இந்த சைடு வச்சிடலாமா?
அதுக்கு இப்ப என்ன?
ப்ளீஸ். அண்ணாக்காக, அண்ணா கிட்டி எல்லாம் நைட்டு
ரொம்ப ஏறமிக்க வைக்காது. வேறு இருக்கும்போது நீ தள்ளி கிழக்கு தள்ளி வைக்க ஏன்னா தீய கொஞ்சம் தள்ளி கிழக்கு தள்ளி வச்சு
அந்த கிட்டி ஒன்றது தான். அப்ப நீயே வச்சுக்கோ.
ப்ளீஸ் தான்.
நீ சக்கையை தள்ளி வை இல்லை கால் முடியும்.
நீ அந்த கிட்டி நீ தானே?
ஆஹா, நீ கிட்டி வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ. சரி, இங்க மட்டும் கீரல் போடுறேன்.
எவ்வளோ வந்து அப்படி மடக்கி மடக்கி நேரம் வச்சுக்கிட்டா
ஒன்றரை செடி ஒன்றரை செடி அங்கே நட்டு இருக்கும். ஒன்றரை செடி தான் இங்கே நட்டு இருக்கும்.
ஒன்றரை செடி தான் வீட்டுக்குள்ள வரும், ஒன்றரை செடி வீட்டுக்குள்ள வராது.
ஒன்றரை செடி அங்கே வரும்.
அங்கே தானே வரும். ஒன்றரை செடி இதுக்கு மேலே வராது. அங்கே ஒரு எலுமிச்சை செடி இருக்குல்ல கோயிலில், அந்த மாதிரி தான் வரும்.
அம்மா பாருமா,
ஒன்றரை செடி என்னோட செடி வந்து அங்கே வீட்டு வீட்டு வரைக்கும் வரும், வீடுக்குள்ள வரும்.
கொண்டா கொண்டடா.
அம்மா பாருமா.
அறுக்கலையா? அருங்க.
நான்
ஆ வீடு கொடுத்து பிளேடு தான் அறுக்கட்டு விட்டுறாங்க.
பிளேடு இது
என்ன பண்ணுவாலும் பண்ணிட்டு
தெரியாது தெரியும். உங்களுக்கு அவளுக்கு தெரியாது. உங்களுக்கு சொல்லி கொடுத்து போயிடுது.
விட்டுரு தம்பி, அவளை அறுக்கட்டு.
<laughs>
அருகண்ணு அப்படித்தான் அருகண்ணு. சரி விட்டுரு. ம் இந்தா பட்
ஏ கொய்யா செடியை பாப்பாவை வைக்க சொல்லிருக்கலாம்.
போ.
இருக்கு.
அவன் வைக்கிறான்னு சொன்னான்லங்க யஷ்வந்த்.
ம்
அதெல்லாம் தள்ளி மேலே இருக்கிறது முன்னோருக்கு கையெல்லாம்
ஏன்னா அந்த செடி தான் ரொம்ப ஹைட்டா வளரும்.
ஓ, அது நீ வச்சிட்டியா?
பிடிக்கும். முன்னோர் கையெடுக்க பிடிக்கிறது போதும். தள்ளி
தண்ணி தொளிச்சு போதும் விடு, தண்ணி தொளிச்சிட்டு தண்ணி ஊத்து.
பக்கத்தில் ஊற்று, பக்கத்தில் ஊற்றி பாரு. பக்கத்தில் ஊற்றி அப்படி சுற்றி போடு. இங்கே சரி விடுதே, நான் தண்ணி
இரு தாத்தா,
நீ தள்ளி போடி, நீ தள்ளி போடி, அப்படி சுற்றிட்டு வா.
இந்தா.
சரி போ, கடப்பாரி எடுத்துட்டு வந்துரு.
ம்,
போதும், தண்ணி ஒன்று ஊற்றாத.
Okay super.
இதே எதுக்கு நாட்டி விட்டுருக்க?
அதான்
எலுமிச்சம்பழ செடி எதுக்குன்னு கேக்குற நட்டிட்டு?
இதையா அது நல்லா இருக்காம போ, நல்லா இருக்காது.
காய் காய்க்கிருக்கு நம்ம இதில் அதில் நடாத, அதில் நட்டினா கொய்யா செடி வராது.
இது எதுக்கு நாட்டி விட்டுருக்கீங்க?
இந்த நிழலுக்கு
அம்மா, இது எதுக்கு நாட்டி?
இதை வந்து பிடுங்கிரு, அப்புறம் மேலே ஏறிடும்.
அது நிழலுக்கு அவ்வளோதான் தள்ளு.
இத்தனை தூரம் வந்த உடனே இறக்கி அறுத்து போடணும். இதுக்கு இது அதெல்லாம் இருக்கணும். விடு, அதை இப்போ அக்கட்ட எடுத்து போடு செடி. வா வாப்பா, கடப்பாரி எடுத்துட்டு வா, அந்த பக்கெட்டி
இருமா.
ஏ அந்த செடி நான் நட்ட செடியை தூக்கி வீசிறேன்.
எடுத்துட்டு வா. டேய் பக்கெட்டி எடுத்துட்டு வா. இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு வேறு நாங்கெல்லாம் புல்லு அதெல்லாம் பிடுங்கி ஒன்று இதை தூக்கி அந்த சேறு போட்டு இது பண்ணி விட்டு போட்டு நல்லா இது பண்ணி விட்டு பாவ செடி இதெல்லாம் தரான்
இதெல்லாம் அவங்க அருமை புள்ள எடுத்துட்டு வருவான். ஓ நோ, ரொம்ப அழுகி போன இருக்கு.
பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோக்குதா.
அப்படியே தூக்கி.
என்கிட்ட மூணு செடி, என்கிட்ட மூணு.
அதான் கேட்டேன், அது நல்ல நியாயம் இது. நல்லா வீசுறது.